எங்களுக்கான நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே?
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்.
தடுக்காதே, தடுக்காதே,
தடுக்காதே, தடுக்காதே,
தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுக்காதே.
தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுக்காதே.
இன்னும் வரல, இன்னும் வரல,
இன்னும் வரல, இன்னும் வரல,
பேரிடர் நிதி இன்னும் வரல.
பேரிடர் நிதி இன்னும் வரல.
காணவில்லை, காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை,
எய்ம்ஸை இன்னும் காணவில்லை.
எய்ம்ஸை இன்னும் காணவில்லை.
என்னாச்சு, என்னாச்சு,
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, மெட்ரோ நிதி என்ன ஆச்சு?
மெட்ரோ நிதி என்னாச்சு? எங்கே போச்சு, எங்கே போச்சு,
எங்கே போச்சு, எங்கே போச்சு,
எங்க வரி பணம் எங்கே போச்சு?
எங்க வரி பணம் எங்கே போச்சு?
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை இனியும் வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டை இனியும் வஞ்சிக்காதே.
வரி என்றால் இனிக்குதா?
வரி என்றால் இனிக்குதா?
நிதி என்றால் கசக்குதா?
நிதி என்றால் கசக்குதா?
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
தமிழர் நாங்கள் இந்தியர்கள் இல்லையா?
தமிழர்கள் நாங்கள் இந்தியர்கள் இல்லையா?
தமிழ்நாடு இது தமிழ்நாடு,
தமிழ்நாடு இது தமிழ்நாடு,
சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு.
சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு.
கேடு, கேடு, பாஜக நாட்டுக்கு கேடு.
கேடு, கேடு, பாஜக நாட்டுக்கு கேடு.
பழி வாங்காதே, பழி வாங்காதே,
பழி வாங்காதே, பழி வாங்காதே,
தமிழ்நாட்டு மக்களை பழி வாங்காதே.
தமிழ்நாட்டு மக்களை பழி வாங்காதே.
ஒதுக்கீடு, ஒதுக்கீடு,
ஒதுக்கீடு, ஒதுக்கீடு,
தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கீடு.
தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கீடு.
வரி வாங்க தெரியுது, நிதி கொடுக்க தெரியாதா?
வரி வாங்க தெரியுது, நிதி கொடுக்க தெரியாதா?
டெல்லியில் கிண்டிய அல்வாவை
டெல்லியில் கிண்டிய அல்வாயை தமிழ்நாட்டுக்கு ஊட்டாதே.
தமிழ்நாட்டுக்கு ஊட்டாதே. வரியை நாங்கள் கோடி கோடியாக கொடுக்கிறோம்,
வரியை நாங்கள் கோடி கோடியாக கொடுக்கிறோம்,
நிதியை முட்டையாகத்தான் தருவீர்களா?
நிதியை முட்டையால் தான் தருவீர்களா?
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
தமிழ்நாட்டை புறக்கணிக்க புறக்கணிப்பதற்கான எதிரான ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டை புறக்கணிப்பதற்கான எதிரான ஆர்ப்பாட்டம்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, தமிழ்நாட்டை ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே. நிதி எங்கே, நிதி எங்கே,
நிதி எங்கே, நிதி எங்கே,
எங்களுக்கான நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே?
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்.
தடுக்காதே, தடுக்காதே,
தடுக்காதே, தடுக்காதே,
தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுக்காதே.
தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுக்காதே.
இன்னும் வரல, இன்னும் வரல,
இன்னும் வரல, இன்னும் வரல,
பேரிடர் நிதி இன்னும் வரல.
பேரிடர் நிதி இன்னும் வரல.
காணவில்லை, காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை.
எய்ம்ஸை இன்னும் காணவில்லை.
எய்ம்ஸை இன்னும் காணவில்லை.
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
மெட்ரோ நிதி என்ன ஆச்சு?
மெட்ரோ நிதி என்ன ஆச்சு?
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
எங்க வரி பணம் எல்லாம் எங்கே போச்சு?
எங்க வரி பணம் எல்லாம் எங்கே போச்சு?
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே.